இந்த கிளைமாக்ஸ் மூலம் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது நான் இந்த படம் வந்து ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பண்ணியிருக்கேன் சார். அதாவது ஆறு தான் ஹீரோ. ஆறை சுற்றி எல்லாருமே ஒரு தன்னுடைய வாழ்க்கைக்காக ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பான். அது வந்து யூஸ் பண்ணி வாழ்கிற வரைக்கும் ஓகே. அதை மிஸ்யூஸ் பண்ணும்போது அது ரிவெஞ்ச் எடுத்து எல்லாருடைய இதுவும் தப்பு, இது என்னுடையது அப்படின்னு இயற்கை வந்து நம்ம ஹியூமனுக்கு வந்து சொல்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். கிளைமேக்ஸில் அந்த பையன் வந்து ஃபிஷ்ஷை விடுறான் அப்படின்னா ஒரு சின்ன பையனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ வந்து நம்ம பெரிய ஆடு அது இதுன்னு நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி பையனாக இருக்கும்போது, அது குட்டியாக இருக்கும்போது நம்ம எல்லாருமே அதை லைக் பண்ணுவோம். அது இப்போ நம்ம அன்பாக வளர்க்குறத நம்ம வீட்டில் எதனா எடுத்துகிட்டு போய் அதை அறுக்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா கூட நம்ம அதுக்கு ஒத்துக்க மாட்டோம். இல்லை அது அது குட்டி என்னுடைய குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கருணை மனப்பான்மையாக இருக்கும். அது எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த பையனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவனுடைய மெச்சூரிட்டி அந்த லெவலில் அவன் ஒரு உயிரை வந்து கொல்லக்கூடாது, அதாவது அதை எடுத்துகிட்டு போனால் அது செத்துரும் அப்படின்றதுனால அது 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 இடத்துல விட்டால் அது நல்லா வாழுன்ற அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் கிளைமேக்ஸ்.
இந்த படத்தோட ப்ரொடியூசர் நான். கூட வந்து டேரக்டர் சொன்னார், கொஞ்சம் நீங்களும் அந்த படத்தில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக பண்ண சொன்னார். முதல்ல கொஞ்சம் தயங்கினேன், பட் இருந்தாலும் சரி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஆசையில் பண்ணினேன். ஸோ அந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு ஃபாரஸ்ட்டில். அங்கேயே தங்கி இருந்து அந்த படத்தை நான் பண்ணோம். ஸோ அங்கே இருக்கிற அந்த டிஃபிகல்ட்டிஸு, மக்களுடைய இது அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருந்தது. ப்ளஸ் இந்த ப்ராஜெக்டை பண்ணும்போது ஒரு தாடிலாம் வச்சிருக்கிறேன், எடுக்கிறது எப்படி அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது அப்புறம் சொன்னார், இல்லை இல்லை உங்கள் அதில் வர உங்கள் ஒய்ஃப் கேரக்டர் வந்து கர்ப்பமாக இருக்க மாதிரி கொண்டு வந்துட்டா, அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி கொண்டு வந்து இது கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணிக்கலாம் நான் சரின்னு சொல்லிட்டு அந்த படத்தை அப்படி பண்ணோம் நாங்கள். என்ன கேட்டிங்கன்னா இந்த படம் வந்து என்ன ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா நம்பர் அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மட்டும் பண்ணேன். அதில் அப்பா கேரக்டர் வந்து மெயினாக ஹீரோவாக பண்ணதில்ல, ஒரு அப்பா ஒரு பொண்ணுக்கு அப்பாவா. இப்போ நல்லாவே எனக்கு அவார்டெலாம் வாங்கி கொடுத்தது, நிறைய அவார்டு வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் இதோடைய இது வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு அதை போஸ்ட் பண்ணும்போது இதில் பண்ணோம். எனக்கு கேட்டிங்கன்னா ஒரு புதுமையான எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஒரு ஆறு பக்கத்தில் அந்த தண்ணி இடுப்பளவு தண்ணியில் நடந்து போய் பாறை இதெல்லாம் வழுக்கிலாம் விழுந்து அதுக்கப்புறம் ஒரு அப்படியே உடம்புல ஃபுல்லாக நனைஞ்சிட்டு கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது மேடம்.
அந்த இடத்துல ஓடுறதுலாம் ரொம்ப சவாலா இருந்திருக்கும்ல?
அதை எல்லாருமே வந்து அந்த யூனிட்டே வந்து அந்த கஷ்டப்பட்டு கயிறு கட்டிலாம் அந்த ரிவரை தாண்டி போவாங்க. அந்த அது நல்லாவே இருந்தது எங்களுக்கு. அதை ஸ்லிப்பர் போட முடியாது, வழுக்கி விழுந்து இடம்லாம் அடிபடும், எல்லாமே அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பாறை நின்று அந்த தண்ணி வர்றதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. இது இந்த லொக்கேஷன் இது வரைக்கும் ஷூட் பண்ணல இது வரைக்கும் யாருமே. அதனால் அது ஒரு பெரிய அளவுக்கு அட்வான்டேஜ் மேடம்.
எந்த இடம் சார்?
இது வந்து கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்குது.
ஓகே.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு.
கிளைமேட்லாம் உங்களுக்கு இயற்கை எதுவும் சரி பண்ணாம உங்களுக்கு ஒத்துழைச்சதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே நல்லாவே இருந்தது கிளைமேட்டு.
ஓகே.
டீசெண்டாக இருந்த இடமும் மக்களும் ரொம்ப அன்பாக இருந்தாங்க.
ஓகே.
நல்லா சமைச்சு கொடுப்பாங்க எங்களுக்கு.
ம்.
பசின்றதே தெரியாது எங்களுக்கு அந்த இடத்துல. அன்பான மக்களாக இருந்தாங்க.
ஓகே, ஃபைன்.
இந்த மாதிரி என்ஜாய் பண்ணோம் அந்த படத்தை. கண்டிப்பாக அந்த படம் நான் பெரிய அளவுக்கு வருமானு தெரியாது, ஆனால் ஓரளவுக்கு ரீச் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அது ஒரு லொக்கேஷன், மீன் பிடிக்கிற அந்த சாரி வச்சு மீன் பிடிக்கிறது, ஏன்னா அந்த ஊரில் பண்ணுற அந்த விஷயத்தை தான் அங்கே நேரடியாக எடுத்து அதை பண்ணியிருக்கோம். ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
கதைகள் இடம் இருந்ததோ?
இல்லை சார், அதாவது அந்த ஏரியாவில் எப்படின்னா உங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இதெல்லாம் கிடையாது சார். இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி போலீஸ்னால் இப்படி தான் இருப்பாங்க, ஃபாரஸ்ட்னா இப்படி தான் இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் கிடையாது. அது வந்து ஃபாலோ பண்ணுற இடத்துல தான் ஃபாலோ.
இல்லை இல்லை, இப்போ அமரனில் கூட அந்த அந்த தாடி வச்சுட்டு மிலிட்ரி ஆஃபீஸர் இருக்கிறார் சிவகார்த்திகேயன், அதுக்கான இதை சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சீன் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம்.
இருக்கே சார். இப்போ ஃபர்ஸ்ட்லேயே இருக்கும். அவர் வந்து ஒய்ஃபு கன்சீவாக இருக்காங்க, அதுக்காக அவர் தாடி விட்டுட்டு இருக்காரு. அவங்க வந்து பேபி அவங்க வந்து டெலிவரி ஆன உடனே அவர் எடுத்துருவார். எல்லாருமே விடுறோம் இல்லைங்களா?
நீங்கள் யாரோட உதவியாளர்? ரொம்ப யதார்த்தமாக எடுத்திருக்கீங்க படம், வாழ்த்துக்கள்.
நான் நிறைய பேர்கிட்ட பண்ணியிருக்கேன் சார். லாஸ்ட்டாக நான் பண்ணது பாரதி பாலான்னு சொல்லிட்டு விழான்னு ஒரு மூவி பண்ணாருங்க. அவருடைய அசோசியேட் தான் நான்.
உங்களுக்கு அந்த ஊர் தான் நேட்டிவோ?
நேட்டிவ் அந்த ஊர் தான் சார், என்னுடைய ஊர் அது.
தான் இயற்கை. வாழ்த்துக்கள்.
நான் இதில் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். 2-3 படம் வில்லனாகவே பண்ணியிருக்கேன். இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு மூவி எனக்கு ரிலீஸ் ஆகுது. 40க்கும் மேற்பட்ட அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன் வேர்ல்டு லெவலில். ஸோ இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கதைக்களங்கள் தான் வந்து வெற்றி அடையும். ஸோ இதை தான் வந்து மக்கள் யதார்த்தமாக எதிர்பார்க்குறாங்க. ரொம்ப பிரம்மாண்டம் அந்த மாதிரிலாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து அதை எதிர்பார்க்குறாங்க. But most of the people வந்து இந்த மாதிரி யதார்த்தமான கதைக்களத்தை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கதைக்களம் தான் நாங்கள் எடுத்துருக்கிறோம். ஸோ ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணும் அப்படின்றது தான். ஸோ நாங்கள் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது, பெரிய பேனரும் கிடையாது. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
ஸோ ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி படங்கள் வரணும். ஸோ சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ் வந்து நல்லா, அதாவது இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும். அப்போ தான் நிறைய பேருக்கு வேலையும் கிடைக்கும். சும்மா பெரிய படங்கள் மட்டும் பண்ணிட்டு கொஞ்சம் பேர் தான் வாழ்வாங்க. ஆனால் சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் வரும்போது தான் நிறைய டெக்னீஷியன்ஸு, நிறைய ஆர்டிஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு வாழ்வு கொடுக்குற மாதிரி தான் வச்சுக்கோங்க. ஸோ அது மாதிரி ப்ரொடியூசர்ஸ் வரணும். ப்ரொடியூசர்ஸை யாரும் அழிச்சிடாதீங்க. மெயினாக ப்ரொடியூசர்ஸ் இருந்தால் தான் இந்த இண்டஸ்ட்ரியே இருக்கும். ஸோ அதனால் சின்ன பட்ஜெட் படங்களை ஆதரிங்க. ஸோ இது என்னோட கருத்து.
இதுக்காக ஒர்க் பண்ணதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா நம்மளை நம்பி ஒரு கதை கொடுத்துருக்காங்க. அதை வந்து எப்படியாவது பண்ணணும். அதுவும் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் அப்படிங்கும்போது நமக்கு ப்ரெஷரோடு இருந்தது. பட்டு இருக்கோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஆக்டருக்கு எவ்வளோ ஒரு ஃபேன் பேசஸ் இருக்கோ அதை விட தாண்டி மீடியா நண்பர்களாகிய உங்ககிட்ட வந்து இந்த ஒரு உங்கள்கிட்ட ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. ஏன்னா பாதி ரிசல்ட்டே எனக்கு உங்ககிட்ட தான். ஸோ நம்மளோட விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் தான் கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். கண்டிப்பாக இந்த மாதிரி கதைக்களம் வந்து வெளியில் வரும்போது உங்களோட சப்போர்ட் மிகப்பெரிய ஆதரவாக கண்டிப்பாக இருக்கும். அப்போ தான் இதோட பின்னணியில் ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் மட்டும் இல்லை, நிறைய பேரோட வாழ்வாதாரமே இதில் இருக்குது. ஸோ நல்ல படமாக இருந்தால் நல்ல விதமாக ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு இசையமைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி. Thank you.
என்னோட பேர் இளையா. தூவல் படத்தோட ப்ரெஷ் ஷோவில் இருக்கோம். இந்த படம் இன்னைக்கு ப்ரெஷ் ஷோ முடிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 அவார்டுக்கு மேலே பெஸ்ட் ஃபிலிம், பெஸ்ட் ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி கேட்டகரியில் வின் பண்ணியிருக்கு. அதுவே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த படம் இப்போ திரைக்கு வருது. வர 22ஆம் தேதி தேட்டரில் கொண்டு வரோம். அதுக்கு சப்போர்ட்டாக இருக்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் ஒரு ஃபெஸ்டிவலுக்கான படம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் இதை கொண்டு வந்து தேட்டருக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க, அது ரொம்ப நன்றி. இந்த படம் ஃபெஸ்டிவலுக்கான படம், ஃபெஸ்டிவல் வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தாண்டி இந்த படத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாமே இருக்குது. காமெடி இருக்குது, லவ் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, எமோஷன்ஸ் இருக்குது, ஒரு வாழ்வியல் இருக்குது. ஏன்னா ஒரு கிராமத்தில் இப்படிலாம் இருப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் புதுசாக பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறத புதுசாக பார்க்கலாம். ஸோ இந்த படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்களை இதில் பார்க்கலாம். ஃபிஷிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வலை போட்டு மீன் பிடிக்கிறது, தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது. இதில் ஒரு வகையான மீன் பிடிக்கிற விஷயத்தை பயன்படுத்திருக்கோம். சாரி கட்டி மீன் பிடிக்கிறது அப்படின்னா, சாரினா சாரி இல்லை, சாரி மூங்கில் வச்சு கட்டுற ஒரு விஷயம். அந்த படத்தை அதை நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது அதோட விஷயங்கள் புரியும். இதில் வந்து அதில் எப்படி கமர்ஷியல் எலிமெண்ட் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க முடியுமோ, சினிமா தரம் எப்படி எப்படி இருக்குமோ அதை சேர்த்துருக்காரு இயக்குனர். நாங்கள் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கோம். இந்த படம் வர 22ஆம் தேதி, நவம்பர் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாம் பார்த்து எங்களுக்கு பேராதரவு கொடுக்கணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன். Thank you.
First இந்த கதை பற்றி சொல்லணும். கதை பற்றி சொல்லணும். இதை வந்து கமர்ஷியலாக தான் நாங்கள் எடுக்கலான்னு ஒரு பிளான் இருந்தது. அவார்டுக்காக எடுக்கணும் அப்படின்றது பிளான் இல்லை. பட் கதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் அவார்ட் பேஸில் நம்ம போகலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் நம்ம வந்து கொஞ்சம் அவார்ட் கண்டென்ட்டாக தான் நாங்கள் எடுக்கணும். கமர்ஷியலாகவும் இருக்கணும், பட் அவார்டு பிழைன்ற ஒரு படம். இது வந்து ரெண்டாவது படம் தூவல். இதை வந்து அவார்ட் கண்டென்ட்டாக மாற்றுறதுக்கு நாங்கள் சில விஷயங்களை வந்து நாங்கள் இந்த படத்தில் வந்து ஆட் பண்ணோம். ஸோ அந்த ஸ்கிரிப்ட் வந்து நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க, எல்லாரும் ஆதரவு கொடுங்க. எனக்கு இந்த வாய்ப்பு தந்த டைரக்டர் ராகவேந்திரா என்னோட நண்பர் பார்த்து பார்த்து உங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம். தூவல் படத்தோட மியூசிக் டைரக்டர் பத்ம சதீஷ் பேசுகிறேன். ஒரு அருமையான படம் எனக்கு வந்து கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டெபியூட்டில் இவ்வளோ பெரிய அவார்ட் கண்டன் ஃபிலிம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். பட்டு இந்த சென்னை சிட்டியை நம்பி நிறைய பேர் இங்கே வந்துட்டு போயிருக்காங்க, வாழவும் வச்சுருக்காங்க. ஸோ அந்த தைரியத்தில் சென்னை மண் என்னையுமே வாழ வைக்குங்கிற நம்பிக்கையில் இந்த படத்தை பண்ணியிருக்கோம், ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மக்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணும். சாங்ஸ் கேட்டு பாருங்கள், ஆதரவு கொடுங்க. Thank you, thank you so much.
First சொன்னேன், இன்னைக்கு வந்து நல்ல படங்களை நம்ம தமிழ் ரசிகர்கள் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக நல்ல படங்களை நல்லாவே ஓட வைக்கிறாங்க. அந்த ஒரு கான்ஃபிடென்ட் எங்களை இந்த மாதிரி படம் எடுக்க வச்சது.
சார், இந்த 40 விருது வாங்கணும்னு போட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார், இப்போ எல்லாமே அது லிஸ்ட்டில் இருக்குது சார்.
எங்கே வாங்கினாங்க? யார் கொடுத்தா? யார் ஒரு மெயினாக ஏதாவது சொல்ல முடியுமா?
மெயினாக இப்போ உங்களுக்கு அந்தமானில் வாங்கியிருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அதான் இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் 2 வருஷம் முன்னே நாங்கள் எடுத்தது.
இல்லை, லோக்கலில் உள்ள சபாலாம் கொடுக்குற அதையும் சேர்த்துருக்கீங்களான்னு கேட்டேன்.
இல்லை சார், நமக்கு மேக்ஸிமம் ஃபுல்லாக வந்து நம்ம சார் தான் ஃபுல்லாக அப்ளை பண்ணாருங்க.
சரி.
நான் ஓப்பனாக சொல்லப்போனால் நான் அந்த அவார்டு ஃபெஸ்டிவலு இதை பற்றிலாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஓப்பனாக சொல்லப்போனால் அதுதான் எனக்கு அவார்ட் ஃபிலிம் பண்ணுறதுலேயே எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஃபஸ்ட்டு எங்களுடைய பட்ஜெட் நாங்கள் புதுசாக ஒரு முயற்சி பண்ணும்போது இதுக்குள்ளே எடுக்கணும்னா அவார்ட் ஃபிலிம்.
இல்லையே, நீங்கள் பேசும்போது அவார்டுக்காக தான் எடுக்கப்பட்ட படம்னு சொன்னீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் சார்.
இப்போ வந்து அவார்டுக்காக எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறீங்க.
இல்லை அவார்டுக்கு விருப்பம் இல்லாமல் தான் சார் நான் ஃபஸ்ட்டு இருந்தேன்.
சரி.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த தமிழ் ரசிகர்கள் அதையெல்லாம் விரும்ப ஆரம்பிக்கிறாங்கன்னும் போது தான் இதை எடுக்கலான்னு அதுக்கப்புறம் எங்களுக்கு தோணுது.
சார், கொட்டுக்காளி, கூழாங்கல் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவார்டு வின் பண்ண படங்கள் தான். ஆனால் தேட்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து கலெக்ஷன்ஸ் எடுக்கல. அப்படி இருக்கும்போது நீங்கள் மீண்டும் மீண்டும் அதே பதிவு பண்ணுறீங்களே, ஸோ இது மேற்கொண்டு செலவு பண்ணி ரிலீஸ் பண்ண நினைக்கிறீங்களே, ஏன்னு கேட்குறேன். இது மேற்கொண்டு ப்ரொடியூசருக்கு வந்து இதில் நஷ்டம் தானே?
இல்லை இப்போ இல்லை நான் சொல்கிறேன் சார், அதாவது கொட்டுக்காளி கூழாங்கல் மாதிரியான ஸ்லோ மோஷனில் அந்த மாதிரிலாம் நான் படம் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி ஸ்லோவாக உக்காந்து பார்க்குற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. என் படம் அப்படி இருக்காது. அவார்டு படம் இப்போ வந்து உங்களுக்கு வெற்றிமாறன் சார் பண்ணுற படங்களும் அவார்டு படம் வருது, கொட்டுக்காளி கூழாங்கல் மாதிரியான படங்களும் அவார்டில் வருது. இப்போ நம்ம மேக்சிமம் மக்கள் வந்து எதை விரும்புவாங்க?
ஸோ அப்போ அந்த படங்கள்லாம் ஸ்லோவாக இருக்குது, உங்களுக்கு பிடிக்கலன்றீங்களா?
பிடிக்கலன்னு நான் சொல்ல வரல, எனக்கு பொறுமை இல்லை. நான் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனை இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து இது இந்த ஃபுட்டு தான் பிடிக்கும், எனக்கு ஒரு ஃபுட்டு பிடிக்கும். இப்போ அதனால் எனக்கு அது விருப்பம் இல்லைன்னு எனக்கு அது என்ன சொல்கிறது, அதை நான் சாப்பிட மாட்டேன். விருப்பப்படாத நான் சாப்பிடுவேன். அது மாதிரி எனக்கு நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வே ஆஃப் ஸ்டைல் இருக்கும். இப்போ வெற்றிமாறன் சார் விறுவிறுன்னு எடுப்பார், அப்படியே அவார்டுக்கான ஒரு புதுசாக ஒன்று கொடுத்தாருன்னா அது ஒரு பேட்டர்ன். கொட்டுக்காளி கூழாங்கல்னா ஒரு விஷயத்த நம்ம முழுசாக ரெஜிஸ்டர் பண்ணணும்னு அவங்க ஃபுல்லாக காட்டுவாங்க. என்ன மாதிரி ஆள் எப்படின்னா இது ரெண்டுக்கும் மிடில், கொஞ்சம் கமர்ஷியலாகவும் பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது, அதே மாதிரி ஒரு புதுவிதமான ஒரு விஷயத்த ரெஜிஸ்டர் பண்ணணும்னுட்டு நான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் நான் கொடுப்பேன்.